அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனல்ல முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் 2007ஆம் ஆண்டு TNPSCயால் நடத்தப்பட்ட போட்டித் தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. 10 குழாய்கள், எத்தனை குழாய்கள்? 10 குழாய்கள் சேர்ந்து ஒரு தொட்டியை நிரப்புவதற்கு 28 நிமிடங்கள் ஆகிறது. அதில் 3 குழாய்கள் பழுதடைந்து விட்டால் மீதி குழாய்கள், இதான் மெயின், மீதி குழாய்கள் தொட்டியை நிரப்புவதற்கு எவ்வளவு நேரமாகும்? ரைட்டா பாப்போமா? இது குழாய்கள் நிமிடங்கள், குழாய்கள் நிமிடங்கள் பாப்போமா? இப்போ குழாய்கள் நிமிடங்கள், ஆட்கள் நேரம், இது அனைத்துமே என்ன மாறலாக தான் முடியும்னா எதிர்மாறலாக தான் முடியும். முதல் இது மாறல் கணக்கு. அந்த வகையில் இது என்ன மாறல் கணக்காக தான் அமையும்னா எதிர்மாறல் கணக்காக தான் அமையும். பாப்போமா? பாருங்க, குழாய்கள் நிமிடங்கள். ஃபர்ஸ்ட் எத்தனை குழாய்கள்? 10 குழாய்கள். எவ்வளவு நேரம் எடுத்துக்குதான்? 28 நிமிடங்கள் எடுத்துக்குது. அப்ப கணக்கில் எல்லாமே என்னது? நிமிடங்கள். ரைட். இப்ப 3 குழாய்கள் என்ன ஆயிடுச்சான்? பழுதடைந்து விட்டதாம். 3 குழாய்கள் என்ன ஆயிடுச்சு? பழுதடைந்து விட்டுச்சு, அதாவது டேமேஜ் ஆயிடுச்சு. மீதி குழாய்கள், அப்ப 10ல 3 போச்சுன்னா 10 - 3, மீதி எத்தனை குழாய் தான் இருக்கும்? 7 குழாய் தான் இருக்கும். அப்ப எவ்வளவு நிமிடங்கள் ஆகும்? 10 குழாய், 10ல இருந்து 7ங்கிறது என்ன ஆயிருக்கு? குறைந்திருக்கு. 10 குழாய் சேர்ந்து அந்த தண்ணியை நிரப்புவதற்கு 28 நிமிடம் எடுத்துக்குதுன்னா 7 குழாய்ங்கிறப்ப நிமிடம் என்ன ஆகும்? அதிகரிக்கும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஆட்கள் நேரம், குழாய்கள் நிமிடங்கள் அனைத்துமே என்ன மாறல்? எதிர்மாறல். மாறல்னா மாற்றி யோசிக்கணும். அப்போ எதிர்மாறல்னா நேராக எடுத்துக்கணும். பாருங்க, இந்த இது நேராக எடுத்துக்கோமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10/7 பெருக்கல் 28. 10/7 பெருக்கல் 28. அதாவது எதிர்மாறலுங்கிறதுனால நான் நேர் பின்னமாக எடுத்துக்கிட்டேன். ஓரேழு ஏழு, நாலு ஏழு 28. எக்ஸ் ஈக்குவல் டு 4 10 எவ்வளோ சேர்ந்தா 40. அப்போ 40 நிமிடங்கள். 40 நிமிடங்கள். முதல் இதற்கான விடை இது சரியா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, நம்ம அம்புக்குறி எங்கே போட்டிருக்கோம்? மேலே போட்டிருக்கோம். அப்போ கண்டிப்பாக இதுக்கான விடை எதை விட அதிகமாக இருக்கணும்? 28 விட அதிகமாக இருக்கணும். 28 விட 40ங்கிறது என்னது? அதிகமாக இருக்குது. இன்னொன்று நம்மளோட போட்டித் தேர்வில் என்ன செஞ்சுக்கலாம்னா சில விடைகளை நீக்கிடலாம். எப்படி நீக்கலாம்னு பார்ப்போமா? அப்போ 28 விட அதிகமாக இருக்கணும்னு நம்மளுக்கு இங்கே அம்புக்குறி கிடச்சிருக்கா? கண்டிப்பாக யார் யார் விடையாக வராது? பி ஆப்ஷன் விடையாக வராது, ஏன்னா அது 8 நிமிடம். சி ஆப்ஷனும் விடையாக வராது, ஏன்னா அது என்ன நிமிடம்? 25 நிமிடம். அப்போ நம்மளுக்கான விடைங்கிறது இங்கே கேன்சல் ஆயிருது. அப்போ நம்மளுக்கான விடைக்கு இங்கே யார் யார் போட்டிடுறா? ஏவும் டியும். அதில் நம்மளுக்கு இப்போ சரியான விடை என்ன கிடச்சிருக்கு? Option A. நம்ம Adada Kanitham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் அந்த வீடியோக்கு கொடுக்கறது ஒவ்வொன்றுமே ஒரு கிரெடிட் தான். TNPSCயால் இனிவரும் காலங்களில் நடத்தப்படும் அனைத்து போட்டித் தேர்வுகளையும் வெற்றி பெறுங்க. நன்றி.